தினம் ஒரு எழுத்தாளன். எழுத்தாளன் யாராவது நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னாலே வந்து ஒரு கர்வம் கிடைக்கும். அது எழுத்து நமக்கு கொடுத்த அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, கேள்விக்குள்ளே வரலாமா? எழுத்து பயணத்தோட தொடக்கம் ரொம்ப ஃபன்னாக தான் இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த வருஷத்தில் அப்போ வந்து இப்போ தெரிஞ்ச அளவுக்கு யாருக்குமே வந்து ஒரு பாட்டில் வந்து யார் மியூசிக் டைரக்டரு, யார் வந்து லிரிக்ஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. நம்ம புத்தகத்தை, பாட்டு புத்தகத்தை வச்சு பாட்டு பாடிட்டு இருந்த காலம். பாட்டில் நடுவுலேருந்து ஒரு லைன் ரெண்டு லைன் எடுத்து போஸ்ட் பண்ணி கவிதைன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்த தருணம். ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தோணுச்சு, நம்ம இப்படிலாம் பண்ணுறோமே, நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படி ஆரம்பித்தது தான் இந்த எழுத்தாளர் பயணம். அப்போ தான் என்னோடய முதல் கவிதையும் நானாக எழுத ஆரம்பித்தேன் சொந்தமாக. கவிதை எழுதுறதுக்கோ இல்லை ஒரு கதை எழுதுறதுக்கோ எது வந்து ஊக்குவித்தது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். என்னோடய எழுத்துக்கான ஊக்குவிப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாலாம் இல்லை. சோகம், தனிமை, இழப்பு, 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 ஒன்றா ரெண்டா அவ்வளோ இழப்புகள். எல்லாத்தையும் கோபமாக வெளிக்காட்ட முடியல. வேறு எது மூலமாக காட்டலாம்னு பார்த்தா எழுத்துக்கள் மூலமாக தான் காட்ட முடிஞ்சது. ஒவ்வொரு தடவையும் கைத்தட்டி எழுத்து நல்லா இருக்குன்னு சொன்னதை தாண்டி ஒவ்வொரு தடவையும் வலிகளால் வந்து உருவானதான் இந்த எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். எந்த மாதிரியான எழுத்தாளராக இருக்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸுமே வந்து எழுதணும், அதை புத்தகமாக மாற்றணும், வெளியிடணும்னு சொல்லி ரொம்ப ஆசை இருக்குது. ஒரு ரெண்டு புக்கு பண்ணியிருக்கேன். ஆனால் புக்கு ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஃபினான்சியலாக வந்து அது சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸும் கிடையாது. அந்த ஒரு ரீசனுக்காகவே வந்து எல்லாமே வந்து தடைப்பட்டுகிட்டே இருக்குது. நிறையா புக்கு எழுதணும், ஸ்டேஜில் ஏறி வந்து நம்மளோட புக்கை பற்றி மற்றவங்க பேசணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் இருக்குது. நான் கவிதை எழுதுறதை தாண்டி எனக்கு கதை எழுதணும் தான் எனக்கு ரொம்ப ஆசை. லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்டப் பண்ணி ஒரு கற்பனைகளை கலந்து எழுதணும்னு ஆசை ரொம்ப. அதை பல புத்தகங்களாக மாற்றணும்னு பேராசை. தப்பில்ல. நிகழ்கால வாழ்க்கையும் எழுத்தையும் எப்படி கையாள்கிறீர்கள்? ரொம்ப கஷ்டங்க. நமக்கு எழுதணும்னு ஆசை இருக்கும். எழுத்து வந்து எங்கேனாலும் மைண்டில் வரும். மைண்டில் தோன்றப்ப டக்குன்னு எடுத்து ஃபோனில் டைப் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை பேப்பர் பேனா எடுத்து எழுதி வச்சுக்கலாம். நிகழ்கால வாழ்க்கை வந்து பணத்தை மட்டுமே நோக்கி ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். பிஸ்னஸோ ஒர்க்கு ஜாப் ஏதோ ஒன்று. அந்த ஓட்டத்தில் ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப நமக்கு ஒன்று தோணும், நம்ம ஏன் எழுத்தாளர் மூலமாக நம்ம சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அது மூலமாக நம்ம ட்ரை பண்ணால் பல வருஷங்கள் போராட்டங்களுக்கு பிறகு யாரோ ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். எழுதுகிற எல்லாருக்குமே ஃபினான்சியலாக சப்போர்ட் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. கலைஞன் வந்து எப்போவுமே கஷ்டப்படுவான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பாரதியார் வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அந்த மனுஷன் சாகிற வரைக்கும் வறுமையில தான் இருந்தான். இன்றைக்கி ஊர் உலகமே அவனை கொண்டாடிக்கிட்டு இருக்குது.
உரிமையில தான் அவரை கூப்பிட்றேன், எல்லாருக்குமானவர். அதனால் வந்து நிகழ்கால வாழ்க்கையும் வந்து எழுத்தையும் ஒப்பிடவே முடியாதுங்க. இது ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுது, அது ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுது. ரெண்டையும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். வாழ்வின் முக்கிய அனுபவம் அனுபவங்கிறது வந்து சின்ன வயசுலேயே வந்துருச்சு. ஃபேமிலியோட வறுமைக்காக வந்து வேலைக்கு போக ஆரம்பித்து சம்பாதிக்க போய் வந்துருச்சு. அது ஒரு இடத்துல எந்திரிச்சு பலார்னு ஒரு அற வச்சுச்சு. அது எப்போனா வந்து அப்பாவோட இழப்பு, அடுத்து கண்ணை மூடி எந்திரிச்சு தவழ்கிறதுக்குள்ளாக அம்மாவோட இழப்பு, அதுக்கு முன்னாடி ஒரு காதலோட இழப்பு. இப்படியே பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் வந்து இதுதான் மிகப்பெரிய அனுபவமாச்சுன்னு நினைக்கிறேன். லைஃப் ஸ்மூத் ஆகிறதுக்கு ஒரு பெண்ணோட வருகை அவசியம். அந்த பெண் என் மனைவியாக எனக்கு வந்தா லைஃப் கோயிங் ஸ்மூத். இந்த அனுபவம் தான் பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. Thank you.